வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் பண்ண சாயந்தர வேலைகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வேலையாக பால் காய்ச்ச போகிறோம். பால் காய்ச்சி டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம். நான் பாலை அடுப்பு அடுப்பு பற்ற வச்சு பாலை அடுப்பில் வச்சுட்டு பால் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வீட்டை பெருக்கிட்டு போயிட்டு டீ போடலான்னு வந்துட்டேன். எங்கள் பொண்ணு தான் இன்றைக்கி வீட்டை பெருக்கிறாங்க. வீட்டை சுத்தமாக பெருக்கிட்டு, வராண்டாலாம் பெருக்கிட்டு, வாசல் பெருக்கிட்டு அவங்க தான் இன்றைக்கி பெருக்கிற வேலையை பார்த்தாங்க. நான் வந்து அழுக்கு சாமான்லாம் இருந்தது, அதை எடுத்துன்னு போயிட்டு கழுவிட்டு, வாரின்னு போயிட்டு கழுவிட்டு நான் அந்த வேலையை பண்ணிவிட்டு சமையல் வேலையை பண்ணேன். இன்றைக்கி காலையில் மழை வந்தது, அதனால் நான் துணிங்களை துவைச்சி போடல. நாளைக்கு தான் துவைக்கலான்னு இருக்கிறேன். இன்றைக்கி கூட சாயந்தரம் கிளைமேட்டு கூட மழை வர மாதிரி தான் இருந்தது. நல்லா சில்லுன்னு காற்று அடிச்சிது. மழை வந்துரும்னு தான் நினச்சோம் நாங்கள்லாம் பார்த்தோம். ஆனால் மழை வரல. காற்று மட்டும் சில்லுன்னு அடிச்சுது. பாத்திரத்தெல்லாம் நான் கழுவி தேய்ச்சி கழுவி எடுத்துக்கின்னு உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு சமையல் வேலையை ஆரம்பித்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி வேலை செய்வீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நல்லா சூப்பராக அப்படியே காற்று அப்படியே சில்லுன்னு அடிக்குது. ரொம்ப நல்லா இருக்குது அந்த இது. அதுக்கப்புறமா பால் பொங்கிடுச்சு. வந்ததும் பால் டீ போடலான்னு டீ தூள் போட்டு சர்க்கரை போட்டு டீ போட்டு சூடாக குடித்தோம். எங்கள் பொண்ணு தான் டீ போட்டாங்க. நல்லா நல்லா போடுவாங்க அவங்க டீலாம் நல்லா திக்காக நல்லா போடுவாங்க. சர்க்கரை தூள்லாம் கரெக்டாக இருக்கும். அது இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா சாப்பாடு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸ் போட்ட காரக்குழம்பு தான் வச்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.